Hi friends, welcome to my YouTube channel. இப்போ நீங்க பார்க்க போறது வந்து ஆந்தூரியம் பிளான்ட்டும் அதோடைய மெயின்டெனன்ஸும் அது பாட்டிங் மிக்ஸும் எப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட சேனலை. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆந்தூரியம் வந்து ஒரு சின்ன பாட்ல இருக்கு. அதுவும் இல்லாம ரொம்ப ட்ரையா இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பாத்தீங்களா. மண்ணு மண்ணுன்னா இது மண்ணு கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோகோ பீட்டும் மண்புழு உரம் மட்டும்தான். ஆனா ரூட் எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஆனா இவ்வளவு ட்ரையா இருக்கு. இதே நார்மல் செடி அப்படின்னா, அவுட்டோர் பிளான்ட் அப்படின்னா இப்ப இதுக்கு முன்னாடி தலையை தொங்க போட்டிருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாத்தீங்களா? அதே மாதிரி இது நல்ல ஒரு சூப்பரான இன்டோர் பிளான்ட். ஆனா இந்த இது இலை மாதிரி இருக்குல்ல, இதுதான் இதோட பூவு. ஆக்சுவலா கேரளா சைட்ல எல்லாம் இந்த இடத்தையே நல்லா வந்து முத்த விட்டு இதுல இருந்து சீடு மாதிரி எடுத்து அவங்க வளர்க்குறாங்க. அதுவும் இல்லாம இதை வந்து இந்த ஒரு ஸ்டெம், இந்த இப்போ இந்த பூவை காமிக்கிறேன் பாருங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அதோட ஸ்டெம்மு, இந்த ஒரு ஃப்ளவரோட ஸ்டெம்மு. இத வந்து இப்படியே கட் பண்ணி கட் ஃப்ளவராட்டு கொடுப்பாங்க அங்க. சரி, ஓகே, இது வாங்கிட்டீங்க. இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி அப்படின்னா இப்ப பாருங்க, நான் வந்து இது எப்சம் சால்ட் எடுத்திருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா இந்த எப்சம் சால்ட் நான் ஒரு டீஸ்பூன் எடுக்கல, அரை டீஸ்பூன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய டீஸ்பூனு, டேபிள் ஸ்பூன் மாதிரி உள்ளது. ஸோ நான் இதை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த தண்ணியில போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆக்சுவலா இது ஒரு உப்பு மாதிரி தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த செடி இருக்கு இல்லையா, இந்த செடியோட ரூட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதுதான். கொடுக்கலாம். அதே மாதிரி செடிக்கு மேல இந்த லீஃப்ல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டு இந்த இலையெல்லாம் நல்லா தொடச்சு விட்டுறணும். தொடச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வெயில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சன்லைட் வேண்டாம், அதாவது நேரடியான சன்லைட் வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப அடைஞ்சு போய் இருக்கும்ல, ஜன்னலெல்லாம் அடைச்சி அந்த மாதிரி உள்ள இடங்களும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்ல பிரைட் லைட், நல்ல வெளிச்சம் வர்ற மாதிரி உள்ள இடமா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த செடி நல்லா ஹெல்த்தியா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப நான் எப்படி இது பண்றேன் பாருங்க. இந்த மாதிரி வேருக்கு ஊத்தி கொடுக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஊத்தி கொடுங்க. இது இப்ப ஊத்துன உடனே ஃபுல்லா கீழே வந்துரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரேயும் பண்ணி கொடுக்கலாம். சரி, இது மட்டும்தானா இதுக்கு உரம் அப்படின்னா இல்ல. அந்த நம்ம வடிச்ச கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, வடிச்ச கஞ்சி தண்ணியை நல்லா ஆற வச்சு புளிக்க வச்சு அதை நல்லா டைல்யூட் பண்ணி இந்த வேருக்கு கொடுத்தோம்னா நல்ல செடி ஹெல்த்தியா வரும். அதே மாதிரி பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோகோ பீட்டு தாங்க. கோகோ பீட்டு கறி. கறின்னா நம்ம அந்த எப்படி சொல்றது, அயன் பண்ற கடைகள் எல்லாம் கறி கிடைக்குதுல்ல, சார்கோல் சொல்லுவோம் இல்லையா, அந்த கறியும் நல்லா துண்டு துண்டா உடைச்சி சின்ன சின்ன துண்டா உடைச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மண்புழு உரம் இதை போட்டு இந்த மிக்சிங்கே இதுக்கு போதும். மண்ணெல்லாம் இதுக்கு தேவையில்லை பெருசா. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப இந்த மாதிரி ஆஹ் வெளியில வா வீக்லி ஃபுல்லா நம்ம வெளியில ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு லைட் வெளிச்சம் இருக்கிற இடத்துல வச்சா கூட, அதாவது சன்லைட் வேண்டாம், நல்ல பிரைட் லைட் இருக்கிற இடத்துல வச்சா கூட கெஸ்ட் யாராவது வர்றாங்க அப்படின்னா இப்படி வச்சு கொண்டு நம்ம வீட்டுக்குள்ள கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பாட்டு கண்டிப்பா இந்த வேரை வந்து எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இது கண்டிப்பா பிரிச்சு வச்சா வரலங்க. சோ நீங்க அந்த மாதிரி ஒரு தப்ப பண்ணாதீங்க. அதாவது சென்னை அந்த மாதிரி உள்ள சிட்டில. ஏன் அப்படின்னா கேரளாவுல வந்து அவங்களுடைய கதையே வேற. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆஹ் ஏப்ரல் மேல கூட மழை வருங்க. அதுவும் இல்லாம மணல் வந்து பாத்தீங்கன்னா சரிவா அந்த அதாவது சரல் மாதிரி சரசரசன் பரபரப்பா இருக்கும் இல்லையா அந்த மண்ணு. சோ அவங்களுக்கு அது ரொம்ப சூப்பரா வளரும். அதனால அவங்க வந்து அப்படியே உற்பத்தி பண்றதுக்கும் அவங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரி இதுக்கு வேற இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியல அப்படின்னா ஆன்லைன்ல என்பிகே கிடைக்கும். என்பிகேல வந்து ஃப்ளவரிங்க்குன்ட்டு தனியா இருக்கும். அதை வாங்கி நீங்க ஒரு மூணு நாலு கிரானுவல்ஸ் மட்டும் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் செடி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது நிறைய வருங்க. இந்த இப்போ இது குட்டியில இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே இனிமே ஒரு சின்ன சின்ன செடியா நிறைய வரும். சரிங்களா? இதுல வந்து பூச்சி தாக்குதல்னு அவ்வளவா இருக்காது. ஆனா நம்ம ஓவர் வாட்டரிங் பண்ணிடுவோம். அதாவது தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியாம. இப்ப நான் காமிச்சேன் பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தண்ணியே இல்லாம ரொம்ப காஞ்சி வறண்டு போய் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க தண்ணி ஊத்துங்க. இல்ல அப்படின்னா தண்ணி ஊத்தாதீங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்க அடியில பிளேட் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தன் பிளேட்ல இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்து கொட்டிருங்க. இதுதான் இந்த பிளான்ட் வந்து மேஜரா ஃபெயில் ஆகுறதுக்கு காரணம். மத்தபடி இந்த செடி ரொம்ப ஹெல்த்தியாவும் ரொம்ப அழகாவும் உங்க வீட்டை அலங்கரிக்கும். ஓகேங்களா? என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.